ஹாய் நண்பா நண்பீஸ், welcome to new financial year. So இந்த வருஷத்தில் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா இந்த எயித்து பே கமிஷன் விஷயமா சூப்பரான அப்டேட் வந்திருக்கு. என்ன மேட்டர்னு கேட்கலாம். இந்த எயித்து பே கமிஷன் இந்த மாதம் ஃபார்ம் பண்ண போகிறாங்க. இது வந்து நெக்ஸ்ட் இயர்லேருந்து நடைமுறைப்படுத்த போகிறாங்க. முக்கியமாக இந்த எயித்து பே கமிஷனில் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட சேலரி நல்லா அதிகரிக்கும் சொல்கிறாங்க. பொதுவாக வந்து நம்ம நாட்டில் 10 வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஊதியக்குழு வந்து ஃபார்ம் பண்ணுவாங்க. நம்ம நாட்டில் ஃபஸ்ட்டு பே கமிஷன் 1946இல் வந்துச்சு. இப்போ செவன்த்து பே கமிஷனில் இருக்கும். இதனுடைய பதவி காலம் 2026க்குள்ளே முடிவடைய போகுது. 2026-27ஆம் நிதியாண்டில் எயித்து பே கமிஷன் ஃபார்ம் பண்ண போகிறாங்க. அது விஷயமா ஒரு சில முக்கியமான அப்டேட்லாம் பார்த்தீங்கன்னா தனியார் நிதி நிறுவனத்துலேருந்து வெளிவந்திருக்கு. அது என்னென்னு பார்க்கலாம். இந்த எயித்து பே கமிஷன் நடைமுறைக்கு வந்துச்சுன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட சேலரி 14,000லேருந்து 19,000 வரைக்கும் உயரும் சொல்கிறாங்க. பொதுவாகவே கவர்மெண்ட் ஜாப் அதிகமாக மதிக்கப்படுறதுக்கு முக்கியமான காரணமே பார்த்தீங்கன்னா நிரந்தரமான பணி, சேஃபான பணி, அது மட்டும் இல்லாமல் பென்ஷன்லாம் கிடைக்கும். ஸோ இதர சலுகைகளும் அதிகம் கிடைக்கும். பொதுவாகவே இந்த கவர்மெண்ட் ஜாப்பில் நிறைய சலுகைகள் இருக்குது, அதிகமாகவே இருக்குது. அதனாலே நிறைய பேர் கனவு பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் கவர்மெண்ட் ஜாப்பில் வந்து ப்ளேஸ் ஆகணுன்ட்டு போராடி வராங்க. இந்த எயித்து பே கமிஷனில் ஒருவருக்கு சராசரியாக பார்த்தீங்கன்னா 14லேருந்து 19% வரைக்கும் ஊதிய உயர்வு இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படி இருந்தால் கிட்டத்தட்ட 1 லேக் வரைக்கும் சம்பளம் வாங்கும் ஊழியருக்கு மாதத்துக்கு 14,000லேருந்து 19,000 வரைக்கும் சம்பளம் வந்து அதிகமாக கிடைக்கும். இது வந்து 2026-27ஆம் ஆண்டுக்கான ஊதியக்குழு இந்த ஏப்ரல் மாதத்தில், அதாவது இந்த மாதத்தில் அந்த குழு ஃபார்ம் பண்ண போகிறாங்க. இது அடுத்த ஆண்டில் இருந்து நடைமுறைப்படுத்த போகிறாங்க அப்படின்னு ஒரு தனியார் நிறுவனம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த தனியார் நிதி சேவை நிறுவனம் பார்த்தீங்கன்னா வெளியிட்ட சாத்தியக்கூறுபடி பார்த்தீங்கன்னா ஊதிய உயர்வு எவ்வளோ இருக்கும்னு கேட்டிங்கன்னா இந்த எயித்து பே கமிஷனுக்கு 1,75,000 கோடி ரூபாய் மத்திய அரசு ஒதுக்கீடு செய்ய முடிவெடுத்தானா எம்ப்ளாயீஸ்க்கு 50 to 50% ஊதியமும் ஓய்வூதியத்தில் உயர்வும் இருக்கும். இதனால் மாத சம்பளம் 14,600 ரூபாய் வரைக்கும் உயரும். ஒருவேளை கவர்மெண்ட் வந்து 2 லட்சம் கோடி ஒதுக்கீடு செய்ய முடிவெடுத்தாங்கன்னா மாத சம்பளம் 16,700 ரூபாயாக உயரும் சொல்கிறாங்க. அப்படி செய்யாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 2,25,000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்ய முடிவெடுத்தாங்கன்னா மாத சம்பளம் 18,800 ரூபாய் வரைக்கும் உயரும் அப்படின்னு அந்த தனியார் நிதி நிறுவனம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஊதிய உயர்வுனால கிட்டத்தட்ட 50 லட்சம் மத்திய அரசு ஊழியர்களும் 65 லட்சத்துக்கும் மேற்பட்ட சென்ட்ரல் கவர்மெண்ட் பென்ஷனரும் பயனடைய போகிறாங்க. இப்போ பயன்பாட்டில் இருக்கக்கூடிய செவன்த் பே கமிஷனுக்கு எவ்வளோ செலவு பண்ணாங்கன்னா கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடி ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணியிருக்காங்க. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் பேஸ் பண்ணியும் சம்பளம் உயர்வு இருக்குன்னு சொல்கிறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான இந்த 2.57 மடங்கு ஊதிய உயர்வு இருந்துச்சுன்னா அவங்களுடைய சேலரி 157% உயரும்ன்ட்டு எதிர்பார்ப்பு இருந்திருக்கு. ஒருவர் வந்து 18,000 ரூபாய் சம்பளம் வாங்கினாங்கன்னா அவருக்கு 46,260 ரூபாய் வரைக்கும் உயரும். குறைஞ்சபட்ச சம்பளமாக 9,000 வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு 23,130 ரூபாய் வரைக்கும் கிடைக்கும். ஒருவேளை வந்து 1.92 மடங்கு சம்பள உயர்வு கொடுத்தாங்கன்னா அது வந்து 18,000த்துலேருந்து 34,560 ரூபாய் வரைக்கும் சம்பள உயர்வு இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 92% ஊதிய உயர்வாகும். ஆனால் செவன்த் பே கமிஷனில் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா 2.57 மடங்கு வந்து ஊதிய உயர்வு கொடுத்தாங்க. இது வந்து 157% வந்து அதிகமாகும். இதனால் குறைஞ்சபட்சம் ஊதியம் 7,000த்துலேருந்து 18,000 மாறுச்சு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வருஷம் எவ்வளோ சம்பள உயர்வு இருக்குன்ட்டு. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா இது குழு ஃபார்ம் பண்ண போகிறாங்க. இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.